இந்த வீடியோவில் வந்து நம்ம பழைய ஏற்பாடை வந்து நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து கடவுள் வந்து வானத்தையும் பூமியையும் படைக்கிறாரு. அப்புறம் பூமியில் உள்ள அனைத்தையும் 6 நாட்களில் படைச்சு முடிக்கிறாரு. 7வது நாள் வந்து ஓய்வு எடுக்கிறாரு. அப்புறம் ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தில் வாழும்படி செய்கிறாரு. கடவுள் வந்து என்ன சொல்கிறாருனாக்க, ஏதேன் தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் சாப்பிடலாம், ஆனால் நன்மையும் தீமையும் அறியக்கூடிய ஒரு மரத்தின் பழங்களை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க அந்த பழத்தை வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு கடவுள் கோவத்தை உண்டு பண்ணிடுறாங்க. அதனால கடவுள் வந்து ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஃபஸ்ட்டு 2 பேர் பிறக்கிறாங்க. காயின்னு ஆபேல்னு 2 பேர் பிறக்கிறாங்க. அப்புறம் சில காலம் கழித்து சேத்துன்றவர் ஒருத்தர் பிறக்கிறாரு. அவருடைய தலைமுறையில் தான் நோவா வராரு. நோவாவுக்கு வந்து 3 பேர் பிறக்கிறாங்க. சேம், காம், அப்புறம் யாபேத்துன்னு 3 பேர் பறக்கிறாங்க. இதில் சேம் தலைமுறையில் தான் ஆபிரகாம் வராரு. ஆபிரகாமுக்கு 2 பசங்க பிறக்கிறாங்க, இஸ்மவேலும் ஈசாக்கும். இஸ்மவேல் வந்து ஆபிரகாமுக்கு வந்து 86 வயசில் இருக்கும்போது பிறக்கிறாரு. அதே மாதிரி ஈசாக்கு வந்து ஆபிரகாமுக்கு 100 வயசு இருக்கும்போது பிறக்கிறாரு. சரி, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈசாக்குக்கு வந்து 2 பேர் பிறக்கிறாங்க. ஏசாவும் யாக்கோபுன்னு 2 பேர் பிறக்கிறாங்க. யாக்கோபுக்கு வந்து 12 பேர் பிறக்கிறாங்க. Reuben, Simeon, Levi, யூதா, Issachar, Zebulun, Dan, Naphtali, Gad, Asher, யோசேப்பு, பெஞ்சமின் இப்படி 12 பேர் பிறக்கிறாங்க. இல்லை யோசேப்பு மேலே வந்து யாக்கோபுக்கு வந்து ரொம்ப அன்பும் பாசமும் இருக்கிறதுனால யோசேப்புடைய சகோதரர்கள் வந்து ரொம்ப பொறாமப்படுறாங்க. அதனால என்ன செய்கிறாங்கனாக்க, யோசேப்பை வந்து ஒரு கிணறு மாதிரி இருக்கிற இடத்துல வந்து தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கனாக்க, எகிப்திய வணிகர்கள் அந்த சைடு வரும்போது அவங்ககிட்ட வந்து 20 சேக்கலுக்கு வித்துடுறாங்க. அப்போ யோசேப்பு வந்து என்ன செய்கிறாருன்னா எகிப்துக்கு வந்துடுறாரு. எகிப்தில் வந்து அவர் ஒரு நல்ல பதவியில் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில காலங்கள் ஆன பிறகு எகிப்துலேயும் எகிப்தில் இருக்கிற சுற்றியில் இருக்கிற இடத்துலையும் பெரிய பஞ்சகாலம் வருது. 7 வருஷம் பஞ்சகாலம் வருது. இதனால யாக்கோபும் யாக்கோபு பிள்ளைங்களும் எகிப்து தேசத்துக்கு வராங்க. வந்தோடனே அங்கே யோசேப்பு வந்து அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாரு. அப்புறம் சில காலங்கள் ஆகுது. இஸ்ரேலியர்கள் வந்து எண்ணிக்கையில் வந்து கூடுறாங்க. இதனால பார்வோன் ராஜா வந்து அவங்க எல்லாத்தையும் அடிமைத்தனத்துக்கு கொண்டு வராரு. இதனால இஸ்ரேல் ஜனங்க வந்து கடவுளை நோக்கி கூப்பிட்றாங்க. கடவுள் வந்து மோசேயை எழுப்புறாரு. அப்புறம் கடவுள் வந்து என்ன செய்கிறாருன்னா 10 வாதைகளை மோசே மூலமாக அனுப்பி இஸ்ரேல் ஜனங்களை எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்துடுறாரு. இஸ்ரேல் ஜனங்க வந்து சிவந்த சமுத்திரத்து வழியாக தாண்டி வந்துடுறாங்க. இதனால பார்வோன் ராஜா படைகள் வந்து அதுக்கு மேலே வர முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோசே வந்து சீனாய் மலையில தான் 10 கட்டளையை வாங்குறாரு.
இங்கே இதில் பார்த்தீங்கன்னா சிவந்த சமுத்திரத்தை தாண்டி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து வராங்க. இஸ்ரேல் ஜனங்க அப்படியே வராங்க. இங்கே தான் உங்களுக்கு வந்து சீனாய் மலை இருக்குது. இங்கே வந்து 10 கட்டளையை கடவுள் வந்து மோசே கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இப்படி நடந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் கானான் தேசத்து பக்கத்தில் வரும்போது என்ன செய்கிறாங்கனாக்க, இங்கே வந்து ஒரு டென்ட்டு போட்டுறாங்க. மோசே காதேஷின்ற இடத்துல வந்து இஸ்ரேல் ஜனங்க ஒரு டென்ட்டு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் மோசே வந்து என்ன செய்கிறாருனாக்கா, அந்த கானான் தேசத்தை வந்து வேவு பார்க்குறதுக்கு ஒரு 12 பேரை அனுப்புகிறாரு. அதில் வந்து யோசுவாவும் காலேபும் இருக்காங்க. இந்த 12 பேர் போய் கானான் தேசத்தை வந்து வேவு பார்த்து வந்து மோசேக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு 10 பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, அங்கே கானான் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள்லாம் ராட்சச ஜனங்க போல் இருக்கிறாங்க, அவங்கள ஏற்று யுத்தம் பண்ணி கானான் தேசத்தை வந்து நம்ம பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யோசுவாவும் காலேபும் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை அந்த கானான் தேசத்தில் உள்ள ஜனங்கிட்ட நம்ம யுத்தம் பண்ணி அந்த கானான் தேசத்தை நம்ம கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் ஜனங்க எல்லாரும் அந்த 10 பேர் சொன்னதை தான் கேட்குறாங்க. இதனால் கடவுள் கோவப்பட்டு வனாந்திரத்து உலகே திருப்பி அவங்கள அனுப்பிச்சிடுறாரு. 40 வருஷம் அவங்க வனாந்திரத்தில் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மவுண்ட் ஹாருன்ற இடத்துல தான் இவர் ஆரோன் வந்து இறந்துடுறாரு. அவர் வந்து மோசேயோட அண்ணன் தான், 3 வயசு மூத்தவர். இந்த இடத்துல இந்த மலையில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க பிரயாணம் அப்படியே தொடங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோமியர்கள் இருக்கிற இடத்தெல்லாம் தாண்டி போகிறாங்க, மோவாபியர்கள் இருக்கிற இடத்த தாண்டி போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த யோர்தான் நதிக்கரை பக்கத்தில், இது வந்து சவக்கடல், இங்கே தான் யோர்தான் நதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்க இங்கே தான் நெபோன்ற ஒரு மவுண்டன், ஒரு மலை இருக்குது. இந்த மலையில் வந்து மோசே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஜனங்களை வந்து யோசுவா தான் வழி நடத்தி கானான் தேசத்து உள்ளக்க கூட்டிகிட்டு போகணும். ஃபஸ்ட்டு வந்து யோர்தான் நதியை வந்து கடந்துடுறாங்க. கடந்து உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு பட்டணம் வந்து ஜெரிகோ நகரத்தை தான் ஃபஸ்ட்டு பிடிக்கிறாங்க. யோசுவா தலைமையில் ஜெரிகோ நகரத்தை தான் ஃபஸ்ட்டு அவங்க பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மத்தியில் உள்ள இடங்களை நகரங்களெல்லாம் பிடிக்கிறாங்க. அப்புறம் தெற்கில் உள்ள நகரங்களெல்லாம் பிடிக்கிறாங்க. அப்புறம் வடக்கில் இருக்கிற நகரங்கள்லாம் பிடிச்சிடுறாங்க. என்ன செய்கிறாங்கனாக்கா, அதுக்கப்புறம் யோசுவா வந்து என்ன செய்வார்னாக்கா, அந்த கானான் தேசத்தை வந்து 12ஆக பிரிச்சிடுறாரு. ஏன்னா 12 கோத்திரம் இருக்கிறனால 12ஆக பிரிச்சிடுறாரு. இதில் வந்து 2 கோத்திரத்துக்கு வந்து நிலம் வந்து ஒதுக்கியிருக்க மாட்டாங்க. எந்த கோத்திரம்னு பார்த்தீங்கன்னா லெவி கோத்திரத்துக்கும் இன்னொன்று வந்து யோசேப்புக்கும் நிலம் ஒதுக்கியிருக்க மாட்டாங்க. யோசேப்புக்கு வந்து 2 பிள்ளைங்க இருக்காங்க, மனாசேவும் எப்ராஹிம்னு 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த நிலம் ஒதுக்கிடுறாங்க. லெவி கோத்திரத்துக்கு வந்து என்ன செய்கிறாங்கனாக்க, இந்த மாதிரி மற்ற கோத்திரத்து நிலத்தில் இருக்கிற சில நகரங்களையும், அதுக்கப்புறம் சாலமோன் ராஜா கட்டின கோவிலையும் லெவி கோத்திரத்துக்காரங்களுடைய கட்டுப்பாட்டில் கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து யோசுவாவுடைய காலம் வந்து இதோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் காலம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் காலம் வருது. மொத்தம் எத்தனை நியாயாதிபதிகள்னா 12 நியாயாதிபதிகள். நியாயாதிபதிகளுடைய முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இஸ்ரேல் ஜனங்களை பக்கத்து தேசத்து ஜனங்கிட்டேருந்து காப்பாற்றணும். அதுக்கப்புறம் யுத்த காலத்தில் இஸ்ரேல் தேசத்தில் இருக்கிற யுத்த மனிதர்களை வந்து வழி நடத்தணும். இதுதான் நியாயாதிபதிகளுடைய முக்கியமான பொறுப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் காலத்தில் ஒரு 6 பேர் இஸ்ரேல் தேசத்தை எடுத்து யுத்தம் பண்ணியிருப்பாங்க. யாருன்னா அம்மோனியர்கள், மோவாபியர்கள், ஏதோமியர்கள், மீதியானியர்கள், அப்புறம் பெலிஸ்தியர்கள். இவங்க எல்லாருமே இந்த 12 நியாயாதிபதிகள் காலத்தில் இஸ்ரேல் தேசத்தை எதிர்த்து யுத்தம் பண்ணவங்க. அதுக்கப்புறம் நியாயாதிபதிகள் காலத்துக்கு அப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து இஸ்ரேல் ஜனங்களை சில காலம் பார்த்துக்குவார். அதுக்கப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசியோட 2 பிள்ளைங்களை வந்து நியாயாதிபதியாக ஆக்குவார். ஆனால் அந்த 2 பேரும் சரியில்லாததுனால இஸ்ரேல் ஜனங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா, பக்கத்து தேசத்துலலாம் ராஜாக்கள் இருக்கிறது போல் இஸ்ரேல் தேசத்துக்கும் ராஜா வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் தேசத்துக்கும் ராஜா வேணும்னு சொல்லுவாங்க. அதனால சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து என்ன செய்வார்னாக்க, சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து என்ன செய்வார்னாக்க சவுலுன்றவரை ராஜாவாக்குவார். அதனால இப்போ நியாயாதிபதிகள் காலம்லாம் முடிஞ்சுட்டு இப்போ ராஜாக்கள் காலம் ஆரம்பிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு இஸ்ரேலை வந்து சவுல் ராஜா வந்து ஆட்சி ஆழ்வார். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தேசத்தை வந்து ஃபஸ்ட்டு சவுல் ராஜா ஆட்சி ஆழ்வார். அதுக்கப்புறம் தாவீது ராஜா வந்து ஆட்சி ஆழ்வார். அதுக்கப்புறம் சாலமோன் ராஜா வந்து ஆட்சி ஆழ்வார். சாலமோன் ராஜா காலத்தில் பார்த்தீங்கன்னா யெரொபெயாம்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து சாலமோன் ராஜா படையில் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பார். அந்த யெரொபெயாமை பார்த்து ஒரு தீர்க்கதரிசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அகியான்ற தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்வார்னா, நீ 10 கோத்திரத்துக்கு தலைவனாக வருவ அப்படின்னு சொல்லிடுவார். இந்த விஷயம் வந்து சாலமோன் ராஜாவுக்கு தெரிஞ்சிடும். அதனால் யெரொபெயாம் வந்து என்ன செய்வார்னா எகிப்து தேசத்துக்கு தப்பிச்சு வந்துடுவார். அதுக்கப்புறம் சாலமோன் ராஜாவுடைய காலம் முடிஞ்ச பிறகு இந்த பார்த்தீங்கன்னா சாலமோன் ராஜா முடிஞ்சிட்ட பிறகு அடுத்தது அவருடைய மகன் வந்து ரெகோபெயாம்ன்றவர் ஆட்சிக்கு வருவார். அவர் என்ன செய்வார்னாக்க வரி சுமையவும் கட்டுமான சுமையவும் அதிகப்படுத்துறதுனால அந்த 10 கோத்திரத்துக்காரங்களுக்கும் பிடிக்காது. அந்த 10 கோத்திரத்துக்காரங்களும் என்ன செஞ்சிடறாங்கனாக்க ரெகோபெயாம் வந்து இந்த சைடு விரட்டி அனுப்பிச்சிடுறாங்க, தெற்கு சைடு. ரெகோபெயாம் வந்து தெற்கு பக்கம் வந்து யூதா கோத்திரத்துக்கும் பெஞ்சமின் கோத்திரத்துக்கும் தலைவனாக மாறிடுறாரு. அதனால இந்த இடம் வந்து யூதா தேசமாக மாறிடுது. அதுக்கப்புறம் எகிப்துலேருந்து யெரொபெயாம் இங்கே வந்து 10 கோத்திரத்துக்கு தலைவனாக மாறிடுறாரு. அதனால இந்த வடக்கு இருக்கிற தேசத்தை வந்து நம்ம இஸ்ரேல் தேசம்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வடக்குல இருக்கிற இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து முதல் ராஜா வந்து யெரொபெயாம், கடைசி ராஜா வந்து ஓசியா. அதே மாதிரி தெற்கில் இருக்கிற யூதா தேசத்துக்கு முதல் ராஜா வந்து சாலமோனுடைய மகன் ரெகோபெயாமும், கடைசி ராஜா வந்து ஜெடக்கியா. இப்போ நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா, அசிரியா நாடு வந்து இஸ்ரேல் தேசத்து மேலே படையெடுத்து என்ன செய்வாங்கன்னா இஸ்ரேல் தேசத்தை வந்து பிடிச்சிருவாங்க. அந்த காலத்தில் யார் ராஜாவாக இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஓசியா தான் ராஜாவாக இருப்பார். ஆனால் அசிரியா தேசத்தால் யூதா நாட்டை வந்து பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சில ராஜாக்கள் வந்து உண்மையாக இருக்கிறதுனால கடவுள் வந்து அசிரியா தேசத்து கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபிலோன் தேசம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாபிலோன் தேசம் வந்து அசிரியா நாட்டு மேலே படையெடுத்து அவங்களோட ராஜ்யத்தெல்லாம் பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பாபிலோன் தேசம் வந்து யூதா தேசத்து மேலே படையெடுப்பாங்க. அந்த நேரத்தில் யார் ராஜான்னு பார்த்தீங்கன்னா சிதேக்கியா தான் ராஜாவாக இருப்பார். என்ன செய்வாங்கன்னா இது ஜெருசலேமில் இருக்கிற சாலமோன் ராஜா கட்டின கோவிலெல்லாம் இடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த யூதா தேசத்தில் உள்ள ஜனங்களெல்லாம் கைதிகளாக கொண்டு போயிடுவாங்க பாபிலோன் தேசத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ஷியா நாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ஷியா நாடு வந்து பாபிலோன் தேசத்து மேலே படையெடுத்து அவங்களோட சாம்ராஜ்யத்தெல்லாம் பிடிச்சிருவாங்க. அப்புறம் 70 வருஷம் யூதர்கள் வந்து பாபிலோன் அரசாங்கத்துக்கு கீழே இருந்திருப்பாங்க. இப்போ பெர்ஷியா நாட்டு ராஜா வந்து என்ன செய்வார்னாக்க யூதர்கள் வந்து போய் கோவில் கட்டுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருவாரு. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜெருபாபேலுன்றவருடைய தலைமையில் ஒரு 42,000 பேர், 42,000 யூதர்கள் வந்து யூதா தேசத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ரா தலைமையில் சில யூதர்கள் வந்து யூதா தேசத்துக்கு வந்து ரெண்டாவது கோவில் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நெகேமியான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி யூதா தேசத்துக்கு வந்து பாதுகாப்பான சுவர் எதுவும் இல்லை அப்படின்னு கேள்விப்படுறாரு. ஏன்னா சுற்றிலும் இருக்கிறவங்க வந்து எல்லாம் பகைகர்களாக இருக்கிறதுனால ஒரு சுவர் கட்டணும் அப்படின்றதுனால பெர்ஷியா தேசத்து ராஜா கிட்ட அனுமதி வாங்கிட்டு நெகேமியா வந்து திருப்பி நெகேமியா வந்து யூதா தேசத்துக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சுவர், அதாவது கோட்டை சுவர் மாதிரி ஒரு கட்டி கொடுக்குறாரு. 52 நாளில் கட்டி முடிச்சிடுறாரு. இதோட பழைய ஏற்பாடு வந்து முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த யூதா தேசம் வந்து 586லேயே அவங்களோட ஆட்சி முடிஞ்சிருது. 586 பிசிக்கு கிமுக்கு அப்புறம் யார் ஆட்சி ஆண்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாபிலோன் ஆட்சி இருந்திருக்கும், பெர்ஷியா ஆட்சி இருந்திருக்கும், கிரேக்கர்கள் ஆட்சி இருக்கும், ரோமர்களுடைய ஆட்சி தான் இருந்திருக்கும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த நிகழ்வுகள்லாம் அதாவது ஆதியாகமத்துலேருந்து மல்கியா வரைக்கும், மல்கியா புத்தகத்துக்கு வரைக்கும் அப்படியே தொடர்ந்து இந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. ஆதியாகமத்தில் இருந்து உபாகமம் வரைக்கும் என்ன நிகழ்வுகள் நடந்திருக்கும்னா, ஃபஸ்ட்டு கடவுள் படைச்சதுல இருந்து ஆபிரகாம் வந்து அந்த நெபோன்ற மவுண்டன் இது மலையில் இறந்துருப்பார். அது வரைக்கும் தான் கதை இருக்கும். அதாவது ஆதியாகமத்துலேருந்து உபாகமம் வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோசுவா புஸ்தகம் வரும். அதில் வந்து கானான் தேசத்தை பிடிச்சது, அப்புறம் 12 நிலமாக கானான் தேசத்தை 12 நிலமாக பிரித்ததுலாம் இருக்கும் யோசுவா புஸ்தகத்தில். அதுக்கப்புறம் நியாயாதிபதிகள் புஸ்தகம் இருக்கும். அதுக்கப்புறம் 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இஸ்ரேல் தேசத்து ராஜாக்களை பற்றி இருக்கும். வடக்கில் இருக்கிற இஸ்ரேல் தேசத்து ராஜாக்களை பற்றி, அப்புறம் தெற்கில் இருக்கிற யூதா தேசத்து ராஜாக்கள் பற்றிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 நாளாகமம், 2 நாளாகமம் வரும். இந்த 1 நாளாகமம் 2 நாளாகமத்தில் என்ன இருக்கும்னாக்கா, திருப்பியும் கடவுள் படைச்சதில் ஆரம்பத்தில் இருந்து தாவீது ராஜா வம்சம் வரைக்கும் இருக்கும். அப்புறம் திருப்பியும் இஸ்ரேல் தேசத்தில் உள்ள ராஜாக்களை பற்றியும் யூதா தேசத்து ராஜாக்களை பற்றியும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவீது ராஜா எழுதின புஸ்தகம் வரும். அதுக்கப்புறம் சாலமோன் ராஜா எழுதின புஸ்தகம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய தீர்க்கதரிசிகள் புஸ்தகம் வரும். பெரிய தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்துலேயும் திருப்பி இஸ்ரேல் தேசத்தை பற்றியும் அந்த ராஜாக்களை பற்றியும் தான் எழுதியிருப்பாங்க. அதாவது அவங்க பார்வையில் எப்படின்னு பார்த்து எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிறிய தீர்க்கதரிசிகள் புஸ்தகம் வருது. இதுலேயும் இஸ்ரேல் தேசத்தை பற்றி தான் எழுதியிருப்பாங்க. இது அதாவது உங்கள் இந்த தீர்க்கதரிசிகள் வந்து அவங்களுடைய பார்வையில் எழுதியிருப்பாங்க. சரி, நம்ம ஏன் சிறிய தீர்க்கதரிசிகள்னு சொல்கிறோம்னா, அவங்க புஸ்தகத்துலலாம் அதிகாரங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதனால தான் நம்ம சிறிய தீர்க்கதரிசிகள்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோசே வந்து தன்னுடைய பணிக்காலம் முடியும் போது இஸ்ரேல் ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கடவுள் செஞ்ச நன்மைகள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் சொல்லுவார். கடவுள் செஞ்ச நன்மைகள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் சொல்லிட்டு இவர் தான் உண்மையான கடவுள், இவரை தான் நம்ம கும்பிடணும், வழி விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். இதே மாதிரி தான் யோசுவாவும் சாமுவேல் தீர்க்கதரிசியும் இதே மாதிரி தான் அவங்களுடைய பணிக்காலம் முடியும் போது இஸ்ரேல் ஜனங்களை கூப்பிட்டு வச்சு இப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இப்போ இஸ்ரேல் தேசம் வடக்கில் இருக்கிற இந்த இஸ்ரேல் தேசத்தில் வந்து 2 தீர்க்கதரிசிகள், ஆமோஸு ஓசியான்ற தீர்க்கதரிசிகள் வந்து தீர்க்க தரிசனமாக ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, இது மனம் திரும்பணும், இல்லாட்டினா இஸ்ரேல் தேசத்தை வந்து கடவுள் வந்து நியாயம் தீர்த்துருவார் அப்படின்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. இஸ்ரேல் தேசம் திருந்தணும், இல்லாட்டினா கடவுள் வந்து நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு ஆமோஸ் தீர்க்கதரிசியும் ஓசியா தீர்க்கதரிசியும் ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க. அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க எலியா, எலிசா அவங்களுடைய பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் இந்த இஸ்ரேல் தேசத்தில் தான் செஞ்சுருப்பாங்க. வடக்கில் இருக்கிற இஸ்ரேல் தேசத்தில் தான் செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிரியா தேசத்தில் பார்த்தீங்கன்னாக்க யோனா தீர்க்கதரிசி வந்து கடவுள் வந்து என்ன சொல்லுவார்னாக்க, நினைவா பட்டணத்தில் போய் ஜனங்களெல்லாம் எச்சரிக்கணும், அவங்களெல்லாம் தீய வழியை விட்டு மனம் திரும்பணும்னு சொல்ல சொல்லியிருப்பார். அதே மாதிரி யோனா தீர்க்கதரிசி நினைவா பட்டணத்தில் உள்ள ஜனங்கிட்டலாம் சொல்லுவார், சீக்கிரமாக மனம் திரும்பணும், இல்லாட்டினா 40 நாளில் கடவுள் வந்து நியாயம் தீர்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிடுவார். அதே மாதிரி ஜனங்க வந்து யோனா தீர்க்கதரிசியோட பேச்சை கேட்டு எல்லாம் மனம் திருந்திருவாங்க அந்த நேரத்துக்கு. அதனால கடவுளும் அந்த நேரத்துக்கு அவங்கள தண்டிக்க மாட்டார். அதுக்கப்புறம் நாகூம்ன்ற தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்லிடுவார்னா, அசிரியாவோட சாம்ராஜ்யம் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி பாபிலோன் தேசம் வந்து அசிரியா தேசத்தை வந்து பிடிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேனியல் தீர்க்கதரிசி வந்து அவரோட கதை ஃபுல்லாமே பாபிலோன் தேசத்து சைடு தான் நடந்திருக்கும். நேபுகாத்நேச்சார் ராஜா, அதுக்கப்புறம் பெல்ஷசார் ராஜா, அதுக்கப்புறம் தரியு ராஜா, அதுக்கப்புறம் கோரேஸ் ராஜா, அந்த 4 ராஜாக்களோட டேனியல் தீர்க்கதரிசி இருந்திருப்பார். அதே மாதிரி எசேக்கியேல் தீர்க்கதரிசியும் பாபிலோன் நாட்டு சைடு தான் அவருடைய கதையும் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் எஸ்தர் ராணி அவங்களோட கதையும் பெர்ஷியா நாட்டு சைடு தான் நடந்திருக்கும். இப்போ தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா யூதா தேசத்தை வந்து அவங்கள தீர்க்க தரிசனமாக சொன்னது வந்து எரேமியா, ஆபக்குக்கு, செப்பனியா அவங்க எல்லாருமே யூதா தேசத்து ஜனங்களையும் அந்த ராஜாக்களையும் மனம் திரும்பணும், இல்லாட்டினா கடவுள் வந்து நியாய தீர்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு இந்த தீர்க்கதரிசிகள்லாம் ஃபஸ்ட்டு தீர்க்க தரிசனம் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த பாபிலோன் தேசத்துலேருந்து வந்த யூதர்கள் வந்து ரெண்டாவது கோவில் கட்டும் போது எந்தெந்த தீர்க்கதரிசிகள்லாம் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகாயும் சகரியாவும் அந்த காலத்தில் தான் தீர்க்கதரிசிகள் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது கோவில் கட்டி முடிச்சதுக்கப்புறம் மல்கியா தீர்க்கதரிசி வராரு. அவர் வந்து ஜனங்களை வந்து கடவுள் உள்ளக்க தான் வழி நடத்துகிறாரு. இந்த ரெண்டாவது கோவில் கட்டி முடித்தோடனே இதோட பழைய ஏற்பாடு வந்து முடியுது. இந்த வீடியோ இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.